Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. So இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சாரீ கலெக்ஷன்ஸ் சின்னியா பட்டு. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் நீங்கள் பட்டுக்கு ஒரு ஆல்டர்னேட்டாக சாரீ கலெக்ஷன்ஸ் எடுக்கணும்னா இந்த மாதிரியான சாரீஸ் எடுக்கலாம். ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரியான சாரீஸ் வியர் பண்ணும்போது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஒரு பட்டு வியர் பண்ணிங்கன்னா ரொம்பவே வந்து ஒரு கிராண்டான லுக் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி பட்டு இல்லாமல் இந்த மாதிரியான கிராண்டான சாரீஸ் வியர் பண்ணீங்க அப்படின்னாலும் நீங்கள் ஃபங்க்ஷனல் வேறாக தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஸோ வாங்க இந்த சாரீஸ் கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரேட் ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தஞ்சில் சின்னியா பட்டுன்னு சொல்கிறாங்க. ஸோ வாங்க இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த சாரீஸை வந்து கலர் காம்பினேஷன் பாருங்கள், கான்ட்ராஸ்டான ஒரு பேட்டர்னில் கலர் காம்பினேஷன் ஆஃப் சாரீஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ காட்டுங்கக்கா ஒவ்வொன்றா. ஸோ ஃபஸ்ட்டு என்னோடய ஃபேவரேட்லேருந்து ஆரம்பிக்கிறேன். இந்த மாதிரி ஒரு creamy white with black காம்பினேஷன்னா சூப்பராக இருக்குல்ல. ஸோ இதுதான் எனக்கு ஃபேவரட். உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருக்குன்றத சொல்லுங்கள். இது முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ ஓவரால் லுக் பாருங்கள். ஒரு சைடு வந்து செல்ஃப் ஜரியும் ஒரு சைடு வந்து கான்ட்ராஸ்ட் ஜரியும் கொடுத்துருக்காங்க. இந்த கலர் காம்பினேஷன் ரொம்பவே நல்லா இருக்குது. ஸோ பிளாக் அண்ட் ஒரு சாண்டல் காம்பினேஷன் சொல்லலாம். ஒரு மாதிரி ஒரு லைட் ஷேட் ஆஃப் ஒரு டஸ்டி ஒயிட்டுன்னு சொல்லலாம். ஸோ அடுத்து வந்து ஆரஞ்ச் வித் சிந்தாமணி ப்ளூ காம்பினேஷன் பார்த்துட்ருக்கோம். இது வந்து முந்தான, இது ப்ளவுஸு. ஜரி வந்து கைக்கு மட்டும் ஜரி வந்துடுது. சாரியோட உள்ளுக் பாருங்கள், ஆரஞ்ச் பேக்ரவுண்டில் செல்ஃப் ஜரி ஒரு சைடும் இன்னொன்று வந்து கான்ட்ராஸ்ட் ஜரி ஒரு சைடும் வந்துடுது. ஸோ ஆரஞ்ச் அண்ட் ப்ளூ காம்பினேஷனில் இந்த சாரீ கலெக்ஷன் இருக்குது. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். அடுத்து எவர் க்ரீன் காம்பினேஷனுங்க, க்ரீன் அண்ட் ஒரு ரெட் காம்பினேஷன் பார்த்துட்ருக்கோம். ஸோ இது வந்து முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ உள்ளே இருக்கக்கூடிய டிசைன் பாருங்கள். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா டபுள் சைடு உங்களுக்கு பார்டர் வராமல் சிங்கிள் சைடு பா கலர்ட் பார்டர் கொடுத்துருக்காங்க. இன்னொரு சைடு வந்து காப்பர் பார்டர் மட்டும் வருது. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்குற இந்த கலர்ஸ் ஆஃப் சாரீஸ்லாம் உங்களுக்கு என்ன கலர்ஸ் பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். பிங்க் அண்ட் ஒரு க்ரீன் காம்பினேஷன். இதில் பாருங்கள் டபுள் சைடு பார்டர் வருது, கலர்ட் பார்டர். இது வந்து முந்தான. இது ஆயிரத்தி ஐநூறுரூவா தானா? ஆனால் இல்லை, டபுள் சைடு பார்டர் வருது. ஆனால் அதே ரேட்டு தான், ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா தான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைடு சின்ன பார்டரும் ஒரு சைடு பெரிய பார்டரும் வருது பாருங்கள். ஓகேக்கா. ஸோ சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு அங்கங்கே ஜரிகை கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு ஃபங்க்ஷனல் வேர்னால் நீங்கள் தாராளமாக இந்த மாதிரினா சாரீஸ் வியர் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி டபுள் சைடு பார்டர் வர சாரீஸும் இருக்குது. சிங்கிள் சைடு கலர்ட் பார்டரும் ஒரு சைடு வந்து காப்பர் பார்டர் வர மாதிரியான சாரீஸும் இந்த பேட்டர்னில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த சாரீ இப்போ பார்க்கலாம்.
எல்லோ பேக்ரவுண்டில் வித் சிந்தாமணி பார்டரோட டபுள் சைடு பார்டர் வந்திருக்கு பாருங்கள். இந்த கலர் காம்பினேஷன் நல்லா இருக்குது. இந்த கலர் காம்பினேஷனுக்காக இந்த சாரீ எடுக்கலாம். இது வந்து முந்தான, இது ப்ளவுஸு. கைக்கு மட்டும் உங்களுக்கு பார்டர் வருது பாருங்கள். இது ப்ளவுஸு. சாரீ உள்ளே இருக்கக்கூடிய டிசைன் பார்க்கலாம். ஸோ கலர் காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருக்குது. Yellow with blue combination. So இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே ஃபங்க்ஷனல் வேராக நீங்கள் வியர் பண்ணக்கூடிய கிராண்ட் லுக் சாரீஸ். ஸோ இந்த மாதிரி கிராண்டான கலெக்ஷன்ஸ் சின்னியா பட்டுன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான கிராண்டான சாரீ கலெக்ஷன்ஸ் டெய்லி ஒரு வெரைட்டி, டெய்லி ஒரு புது புது கலெக்ஷன்ஸ் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து வந்து ஒயிட் வித் சிந்தாமணி ப்ளூ. இந்த காம்பினேஷன் சூப்பராக இருக்குங்க. எப்படி ஒயிட் வித் பிளாக் நல்லா இருந்துச்சோ அதே மாதிரி இந்த ஒயிட் வித் சிந்தாமணி ப்ளூவும் சூப்பராக இருக்குது. சொல்லப்போனால் இதுதான் ரொம்ப நல்லா இருக்குது. ஏன்னா டபுள் சைடு கலர் பார்டர் வருது இல்லையா? ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்கள். டபுள் சைடு கலர்ட் பார்டரில் ஒயிட் பேக்ரவுண்டில் சாரீ ஃபுல்லாக ஜரிங்க. ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி சாரீ நம்ம வியர் பண்ணும்போது கிராண்டான ஒரு லுக்கில் இருக்கும். ஸோ ஆயிரத்தி ஐநூறுரூபா உங்கள் பட்ஜெட்டில் ஒரு சாரீ கலெக்ஷன்ஸ் நீங்கள் தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த சாரீ சூப்பரான ஒரு ஆப்ஷனாக இருக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்த இந்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இந்த மாதிரி புது அப்டேட்ஸ், புது கலெக்ஷன்ஸ் டெய்லி ஒன்று பார்க்கணும் அப்படின்னா அதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸோட நெக்ஸ்ட் உங்களை நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் tata, bye bye, take care friends.